ஹாய்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேட்டர்ன்ஸ்லாம் நம்மள்ட்ட 30லேருந்து 44 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. பிரின்சஸ் கட்டு எல்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம். 3 டாட் மட்டும் இல்லாமல் பிரின்சஸ் கட்டும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலமும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் போட்டுடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா அடிக்கடி நான் ஆஃபர்ஸ் போடுவேன். அந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். நிறைய பேருக்கு எனக்கு இந்த ஆஃபர் எங்களுக்கு ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஆஃபர் போட்டிருந்தீங்க, அந்த ஆஃபரை நான் பார்க்கவே இல்லைன்னு சொன்னவங்களுக்காண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஆஃபர் உடனே இந்த ஆஃபர் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னீங்கன்னா அந்த பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 3 டாட் பேட்டர்ன் மட்டும் இல்லாமல் கிராஸ் கட்டிங் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது இந்த பேட்டர்னில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நிறைய வீடியோஸ் இதே மாதிரி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். யூடியூப் சேனலில் Dreamz Achievement search பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது துணியில் அப்படியே துணி பதிச்சு, அதாவது மூடின பகுதி நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இது ஒரு பிட்டு நான் போட்டு எக்ஸாம்பிளுக்கு வச்சு நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் 10 பிட்டாக இருந்தாலும் இதை அப்படியே துணியாக வச்சு நீங்கள் இதே மெத்தட்லேயே பதிச்சு நீங்கள் வெட்டிக்கலாம். இது எக்ஸாம்பிளுக்கு நான் 30 சைஸ் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் உங்கள் சைஸ் என்னவோ அந்த சைஸை நீங்கள் இப்படி தான் பதிச்சு நீங்கள் வெட்டி எடுத்துக்கணும். எந்தெந்த இடத்துல எல்லாம் மார்க் பண்ணணுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இது வந்து ரவுண்டு நெக்கு, ஷோல்டருக்கு தனியாக இடம் விடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் விட தேவையில்லை, அப்படியே நீங்கள் பதிச்சு எடுத்துக்கலாம். நான் எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட் கரெக்டாக போட்டு தான் எடுத்திருக்கேன். ரவுண்ட் நெக்குக்கு பதிலாக எனக்கு பா neck, you neck, we neck என்ன வேணுமோ உங்கள் டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். இது இந்த அர்க்காத்து எதுக்குன்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே முடிக்க முடியும், இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணுங்கிறதுக்காண்டி தைக்கும் போது உங்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடாது. பிகினர்ஸ் தான் நிறைய பேர் நம்மள்ட்ட வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுனால இந்த பேட்டர்ன்லாம் அர்க்காத்தெல்லாம் போட்டிருக்கேன். இந்த அர்க்காத்து எதுக்குன்னா 3 டாட், அதாவது 2 டாட், சாரி 2 டாட் வரும் இல்லையா பேக் சைடு பேட்டர்னுக்கு, முதுகு பக்கம் 2 டாட் இருக்கும். அந்த 2 டாட் பிடிக்கணுங்கிறதுக்கு அடையாளத்துக்கான இந்த ஒரு அர்க்காத்தை நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு அப்படியே பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கூட எல்லாமே மார்க் பண்ணுறதை பார்க்கும்போது ஒரு 5 மினிட்ஸ் கூட நம்மளுக்கு வந்திருக்காது. தைக்கிறது உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து. அதே மாதிரி தைக்க கற்றுக்கிறவங்களும் நம்மள்கிட்ட வாங்குறாங்க, கற்றுக்கிட்டு முடிச்சவங்களும் நம்மள்கிட்ட வாங்குறாங்க, கற்றுக்கிட்டு நான் மறந்துட்டக்கா அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் நம்மள்கிட்ட வாங்குறாங்க. தொழில் நடத்தினக்கா, எனக்கு வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் சேல்ஸ் பண்ணுறேன், இந்த பேட்டர்ன் எனக்கு எல்லா பேட்டர்ன்லேயுமே ஒவ்வொரு செட்டு வேணுங்கிறவங்களும் நம்மள்கிட்ட லம்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆஃபரை பயன்படுத்திக்கலாம். இந்த பேட்டர்ன் எப்படிங்கிறது எடுத்து நான் மார்க் பண்ணி காட்டுறேன். 3 புள்ளி இருந்துச்சு இல்லையா, அது 3 டாட்டு. இங்கே ஆரம்பிச்சு இந்த இடத்துல முடிக்கணுங்கிறதுக்காண்டி 3 அர்க்காத்து. இந்த அர்க்காத்து எதுக்குன்னா இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணுங்கிறதுக்கு. இந்த அர்க்காத்து எதுக்குன்னா இந்த இங்கே ஆரம்பிச்சு புள்ளி வச்சோம் இல்லையா, 3 புள்ளி இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணுங்கிறதுக்காண்டி. இந்த 2 அர்க்காத்தும் இங்கே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணும். தையல் போடும்போது இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கிறதுக்காண்டி தான் நான் ஒவ்வொரு அர்க்காத்து போட்டு வச்சிருக்கேன். இது ஃப்ரண்ட்டு நம்மளுக்கு கைக்கு கிடச்சிருச்சு. இது கிராஸ் பெல்ட்டு. கிராஸ் பெல்ட்டை எந்த இடத்துல இடம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் பதிச்சு துணியை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது அகலமாக இருக்கிறது தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு, இது கம்மியாக இருக்கிறது நம்மளுக்கு பேக் சைடு. கிராஸ் பெல்ட்டு நம்மளுக்கு கைக்கு கிடச்சிக்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவை நம்ம எப்படி வேணுமாலும் பதிச்சு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். துணி இடம் விட்டு தையலுக்கு இடம் வர்றதுக்கும் நான் மார்க் பண்ணி, அதாவது அருக்காத்து நான் போட்டு தான் வச்சுருக்கேன், வெட்டி தான் வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே பதிச்சு நீங்கள் மார்க் பண்ண வேண்டியது தான். எதையுமே மாற்றி நீங்கள் வைக்கணுமோ, தையலுக்கு நம்ம தனியாக இடம் விடணுமோ அப்படிங்கிற கன்ஃபியூஸ்டே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா தையலுக்கு எல்லாத்துக்கும் நான் ஷோல்டருக்கு நான் இடம் விட்டு தான் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? இது தனியாக இடம் விடலை, தனியாக. அதாவது இந்த ஃப்ரண்ட் பேட்டர்ன் வச்சு மார்க் பண்ணும்போது அப்படியே தான் மார்க் பண்ணிக்கிட்டேனே தவிர தையலுக்கு நான் தனியாலாம் இடம் விடலை. ஏன்னா நான் அந்த இடம் விட்டே தான் அந்த பேட்டர்ன் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லீவு இந்த அர்க்காத்து எதுக்குன்னா சென்டரில் இதுதான் ஷோல்டர். சரிங்களா? அதனால சென்டருக்குன்னு. இந்த அர்க்காத்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இலவெட்டு. இந்த அதாவது ஃப்ரண்ட்டு முன் சைடு வச்சு ஜாயிண்ட் பண்ணணும். இது வந்து பின் சைடு வச்சு ஜாயிண்ட் பண்ணணும். இது முதுகு பக்கம் வரணும். இந்த அர்க்காத்து இந்த அர்க்காத்து எதுக்குன்னா இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணும், இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணும்னு தைக்கும் போது, அதாவது தைச்சு நம்ம முடிக்கும் போது ஃபினிஷ் பண்ணும்போது இந்த இடத்துல ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணுங்கிறதுக்காண்டி. சரிங்களா? இப்போ நம்ம வெட்டி எடுத்துட்டோமா, ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலையா? நான் சொன்ன எக்ஸ்பிளைன் பண்ணியே உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் எடுக்கலைன்னா நீங்கள் யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண போறது இல்லை. நீங்கள் பேட்டர்னை வாங்குனீங்களா, துணியில பதிச்சு வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரமோ அதுதான் உங்களுக்கு நேரமே. எல்லா நேரத்தையும் உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்குறது அந்த பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்னு. இந்த அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இது கார்ட்போர்டான்னு கேட்குறீங்க. கார்ட்போர்டு கிடையாது. கார்ட்போர்டாக இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் அந்த ஃபினிஷிங் கோட்டிங் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கே இருக்காது. டபுள் சைடு நம்மளுக்கு ஃபினிஷிங் உள்ளது வந்து செகண்ட் குவாலிட்டி வுட்டுங்கிறதுனால தான். ஸோ இது பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தாலும் குழந்தைங்க கையில் போனாலுமே எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகாது. தண்ணி பட்டாலும் இது சப்போஸ் தண்ணி பட்டுச்சுனாலும் இது ஊறாது. சரிங்களா? அதனால தான் இந்த பேட்டர்ன் இந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது. Sleeve, cross belt, front, back side நம்ம எடுத்துட்டோம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இதை வெட்டி எடுத்துக்க போகிறோம். எப்படி நம்ம வெட்டி எடுத்துக்க போகிறோங்கிறத நிறைய வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிராஸ் கட்டிங் எப்படிக்கா நான் வெட்டுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா back side pattern, cross belt, sleeve எல்லாமே அப்படியே தான் நீங்கள் பதிச்சு வெட்டி எடுத்துக்கணும். கிராஸ் கட்டிங்க்கு என்ன மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை இப்படி வச்சு நேராக வச்சு எடுக்காம கிராஸாக வச்சு நம்ம எந்த இடத்துல இடம் இருக்கோ, உதாரணத்துக்கு இந்த இடத்துல எதையும் மார்க் பண்ணல, இந்த இடத்துல கிராஸ் பெல்ட் வெட்டுறதுக்கு இடம் விட்டுட்டேன், இந்த இடம் காலியா இருக்குண்டா நீங்க இப்படி கிராஸா வச்சு நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் இது கிராஸ் பெல்ட்டுக்கு இது கிராஸா வச்சு எடுக்கிறது மட்டும் என்ன ஒரு பெரிய வித்தியாசமா ஆயிட போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இது நேரா வச்சு எடுக்கும் போது துணி இழுத்தோம்னா நம்மளுக்கு இழுந்து கொடுக்காது, நம்மளுக்கு இது லூஸே உள்ளாது, அப்படியே தான் இருக்கும். இதுவே கிராஸா வச்சு மார்க் பண்ணி எடுத்துட்டு நம்ம துணி இப்படி கிராஸா இழுத்து பார்த்தோம்னா துணி நல்லா இழுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால சில பேர் கிராஸ் கட்டிங் வச்சு நம்மளுக்கு ஜாக்கெட் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டை மட்டும் நம்ம மாற்றி அமைச்சுக்கிட்டா போதும். அதாவது நேராக வைக்காம கிராஸாக வச்சு எடுக்கிறது தான் கிராஸ் கட்டிங். சரிங்களா? இப்போ ஒரு கன்ஃபியூஸ்டு எதுவுமே இல்லை, இப்போ எதுவுமே இல்லாத அளவுக்கு நான் கிளியராக அந்த வீடியோ கொடுத்துருக்கேங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னும் உங்களுக்கு சில டவுட்ஸ் எனக்கு இருக்குக்கா, எப்படி நம்ம டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாங்கிறவங்களுக்கு என்னன்னா, எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களுக்கு நம்பிக்கை வரும்போது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கன்ஃபியூஸ்டும் உங்களுக்கு தேவையே இல்லை. எந்த டைமாக இருந்தாலும் சரி, வாங்குறதுக்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, வாங்கினதுக்கு அப்புறமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சின்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிட்டு கூட நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ்க்கு நான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் 3 டேஸ்க்கு. உங்களுக்கு வேணும்னா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. வாங்கினவங்களும் இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கலாம். வாங்காத சைஸை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கிளாஸ்க்கு போகிறவங்களும் வாங்குறாங்க, கிளாஸில் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களும் நம்மள்ட்ட வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி கற்றுக்கிட்டு மறந்தவங்களும் நம்மள்ட்ட வாங்குறாங்க. அதே மாதிரி தொழில் தொடங்குறவங்களும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லா பேட்டர்னும் வேணுங்கிறவங்க, எல்லா பேட்டர்னும் வேணுமா, சிங்கிள் பேட்டர்ன் கிடைக்காதான்னு நினைக்கிறவங்களுக்கு டவுட்ஸே வேணாம். சிங்கிள் பேட்டர்ன் சைஸாக இருந்தாலும் நீங்கள் சொல்லி உங்கள் சைஸ் என்னவோ அதை சொல்லி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.